Careful, eh? Now ready? You start.
வணக்கம். முத்து தண்ணிக்குள்ள போய் முத்து சிப்பியை எடுத்துட்டு வந்து அதை ஓபன் பண்ணி முத்து எடுக்கிறாங்கல்ல, எப்படி அந்த முத்து வந்து சிப்பிக்குள்ள வருது? அதை நோக்கி நம்ம போனோம்னா நிறைய அதிசயமான விஷயங்களை கத்துக்கலாம். சுவாதி நட்சத்திரம் வானத்துல இருக்கும்போது அந்த டைமிங்ல மழை நிறைய பெய்யும். அதுல வந்துட்டு இந்த கடலுக்கு அடியில இருக்க சிப்பி வந்து ஓப்பன் ஆகி இப்படி இருக்கும். அங்க பெய்யுற அந்த மழைத்துளிகள்ல ஒரு சில அற்புதமான மழைத்துளிகளை மட்டும் அது வாங்கி அப்படியே தண்ணிக்கு அடியில கொண்டு போயிட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதை தான் நம்ம மக்கள்ல காலில் கயிறு கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள கீழே குதிச்சு அந்த சிப்பியை எடுத்துட்டு வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த முத்தை எடுத்து வெளியில சேல் பண்றாங்க. சிப்பிக்குள் முத்து இப்படிதான் வருது. தகவல் தெரிந்தமைக்கு நன்றி.